மாரி போய் இன்னோடி 2 நாள் ஆகுதே, ஒரு போன் கூட போட்டான் இல்ல. அம்மா என்ன செய்த, சாப்பிட்டியா என்னன்ட்டு கேட்பான். அவன் தான் முத கேட்பான் நம்ம வீட்டில் சாப்பிட்டியா என்னன்ட்டு. ஒரு போன் கூட போட்டான் இல்லையே. சரி, நம்ம இப்படி நினைக்கிறோம், பாவம் அங்கே பிள்ளைக்கு என்ன வேலையோ. பாவம் அவ துளசி வீட்டில் தான் நிறைய சொந்தக்காரர்களாக இருப்பாங்களே, மறுபடியும் எதுவும் கூப்பிட்டுருப்பாங்க. ஆளுகிட்ட வச்சு பேச முடியுமா? அதான் போனதும் போட்டிருக்க மாட்டானா இருக்கும். நம்ம பிள்ளை தானே, என்ன பேசினா என்ன பேசாட்டா என்ன. பூனைக்குட்டியை பாரு விளையாடிட்டு கிடக்கதே. பாவம் குட்டி பூனையாட்டம் இருக்குது. பால் இருந்தா கூட கொண்டு வைக்கலாம். பால் இருந்துச்சே. ஏ பூமாரி, பூமாரி போ, இவளுக்கு காதும் கேட்காது. பாவம் எம்புட்டு அழகா விளையாடிட்டு இருக்கு அம்மாவும் பிள்ளையும் போல. என்ன ஏ பூனை விளையாடலாம் சரியா, எங்க வீட்டு கோழி கீழி தூக்கிட்டு போயிடாத என்ன.
என்ன எக்கா ஒத்தையில வாசல்ல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு? வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ? ஒரு வார்த்தை கூப்பிட வேண்டியதானே? நானும் இம்புட்டு நேரம் வெளியே ஒத்தையில தான் இருந்தேன். சரி ஒரு எட்டு பாப்பமேட்டு தான் வந்தேன். என்ன சாப்பிட்டாச்சா? எல்லாரும் வந்துட்டாங்களா?
இல்ல, சரவணன் இன்னும் வரல. பூமாரி உள்ள படிச்சுக்கிட்டு கிடக்கா. அத்தைக்கு உடம்பு முடியல, பனி வேற விழுதுன்ட்டு அவ உள்ள இருக்காங்க. அதான் ஒத்தையில உக்காந்துருக்கேன். வேலையெல்லாம் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அம்பிட்டு வேலை இல்லை. நாங்கள் மூணு இருக்கு தானே, ஏதோ ஒரு சமையலை பண்ணிக்கிட்டோம்.
என்னக்கா மாரி வீட்டுக்கு போனவங்க எப்படி இருக்காங்க? போனதும் போட்டாங்களா? மாரி போன் போட்டானா என்ன?
இல்லை தாமரை, அவன் போனொன்னும் போடலை. அதான் யோசிச்சுக்கிட்டு கிடக்கேன். <laughs> போய் 2 நாள் ஆச்சே, போனொன்னும் போடலையேன்னு. அங்கே மாரி வீடு வீடு போயிருப்பானா இருக்கும். அதான் போன போட நேரம் இல்லையா இருக்கும்.
அட நம்ம மாரியா, நம்ம மாரியாக்கா ஒத்த போனும் போடலையாக்கும். பாரேன், எல்லாரும் வீட்டுல இருக்கிறதுதான் அம்மா அம்மான்ட்டு வெளியே போனா என்ன ஏதுன்ட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எல்லா இடத்துலயும் நடக்கிற மாதிரிதான் உனக்கும் நடக்குது. என்ன மாறி மாறி போயிட்டானே இப்படி?
அப்படிலாம் இல்லைம்மா, நம்ம பிள்ளைங்க அப்படிலாம் மாறுறத பிள்ளை இல்லை. எப்பவும் ஒன்று போலதான் இருக்கும். அங்கே மறுபடியும் வீடுன்னு போயிருப்பான்ல, ஆளுகிட்ட வச்சு பேச ஒரு மாதிரி கூச்சப்பட்டுட்டு இருப்பான். வேற ஒன்றும் இல்லை.
அட என்னக்கா கூறு கட்டத்தனமா பேசிக்கிட்டு கிடக்க? என்ன பொழுது முச்சோடி மறுபடியும் வீட்டுல உட்காந்துருக்காங்க? கை கழுவ போக மாட்டாங்களாக்கும், படுக்க போக மாட்டாங்களாக்கும். படுக்கிற நேரமாவது ஒரு போனை போட்டு எம்மா என்ன செய்யுத, தங்கச்சி என்ன செய்யுதா, அப்ப அப்பத்தா என்ன செய்யுது, தம்பி வேலைக்கு போட்டு வாரானா என்ன ஏன்ட்டு ஒரு வார்த்தை கேட்க வேணாம். அப்படி கேட்க கூட நேரம் இல்லையாக்கும். சரி அவனையாவது விடு, ஆம்பளை பைய. இவா துளசிக்காவது ஒரு போனை போட்டு எத்த என்ன செய்தி யார் செய்தின்னு கேட்க வேணாம். இந்த வீட்டுக்கு வந்த பிள்ளை இல்ல, அவங்க அம்மா வீட்டுக்கு போனா ஆளையே மறந்துட்டா போல என்னமோ. பாவம், நீங்க வந்ததுல இருந்து ஒத்த வேலை செய்ய விட்டுருப்பீங்களா? எல்லாம் இழுத்து போட்டு நீங்க தான் செய்வீங்க. அந்த நன்றிக்காவது எத்த என்ன செய்ய செய்யணும்னு ஒரு போன் போட்டு கேட்க வேணாம். நல்லாதான் இருக்கு போங்க. இப்படியே விட்டு கொடுத்துட்டே இருக்காதாக்கா. ஒருக்கா விட்டு கொடுத்துட்டேன்னு வையேன், கடைசி வரை நீ விட்டு கொடுத்து தாண்டே தான் போகணும். அதையும் சொல்லி போட்டேன் பாத்துக்க, உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன்.
அப்பப்ப தட்டி வை. போன் போடல, ஏன் போன் போடலன்ட்டு கேளு. அப்பதான் ஒரு பயம் இருக்கும். நீ பாட்டி பண்ண பண்ணட்டு பண்ணலன்ட்டு இருந்தேன்னு வையேன், அவளு அவ அம்மா எல்லாம் கும்பல இருந்து ஆட ஆரம்பிச்சிருவாளுக.
நீ சொல்லதும் சரியாத்தான் படுது தாமரை. நம்ம பிள்ளைய வீட்டுல இல்லாட்டாலும் நம்ம எம்மா எங்க போனா எங்க போனாலும் வீடை சுத்தி சுத்தி வரும். அப்படி சாப்பிட வரும்போதே இது போய் 2 நாள் ஆகி போன் போடலன்னா அப்போ என்னமோ தான் இருக்குது. சரி சரி, நீ சொல்லதும் சரிதான். நான் போன் போட்டு என்னன்ட்டு ரெண்டு வை வைகிறேன். அப்பதான் அவங்க வழிக்கு வருவாங்க. இந்த ஒரு சமைஞ்ச பிள்ளை இருக்கு, என்ன ஏதுன்ட்டு கேட்கணுன்ட்டு இருக்கா இவனுக்கு. வந்தவளுக்காவது கேட்கலாம்ல.
ஏக்கா இன்னொன்னு சொல்லுதே, மனசுல வச்சுக்க. இந்த பூமாரி பிள்ளைக்கு காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டிய வழியை பாரு. படிப்பு கிடிப்புன்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு திரிய சொல்லாத. ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு. கல்யாணம் முடிஞ்ச கையோடி அவளும் இழுத்துட்டு போயிருவா. போதாத குறைக்கு நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடை வேற கட்டி கொடுத்துட்ட. கூட இருந்தாலும் சரி கூட இருக்கான்ட்டு கொஞ்சம் பயமாவது இருக்கும். இது வீடை வேற கட்டி போட்டுட்டியா, அம்புட்டுதான் தனியா இழுத்துட்டு போயிருவாளுவ. உனக்கு தெரியாது இப்போ உள்ள பத்தி. வெள்ளந்தியாவே உக்காந்துருக்க. சீக்கிரம் பூமாரி பிள்ளைக்கு இருக்க நகையை வச்சு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விட வழியை பாரு. பாத்துக்க. அப்புறம் எல்லாரும் கல்யாணம் செஞ்சு எனக்கு என்னன்ட்டு போயிருவான். அப்புறம் நீ தான் ஒத்த பிள்ளையா ஒத்தையா இருந்து தனியா கஷ்டப்படணும். அதையும் பாத்துக்க.
நீ சொல்லதும் சரியாதான் படுது தாமரை. எனக்கு பயமா இருக்கு நீ இப்படிலாம் பேச பேச. அப்படின்னா நம்ம பிள்ளைய கிடையாது. இருந்தாலும் வந்தவங்க மாத்தினாலும் மாத்திடுவாளுக. ஏன்னா அப்படிலாம் இருக்கு உலகம். நம்ம தான் உலகம் தெரியாம அப்படி இருந்துட்டோம். பயமா தான் இருக்கு. அதுதான் அன்னைக்கே அந்த பிள்ளை கல்யாணத்தை முடிப்போம் முடிப்போம்ட்டு பார்த்தா அந்த அளவு எங்க கேக்குது? படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்ட்டு நிக்கா. நீ சொல்றது சரிதான். கூடிய சீக்கிரம் அந்த மாரிக்கு பார்த்த தரகரப்பா கூப்பிட்டு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா பாருங்க ஏன்னு சொல்லிட வேண்டியதான்.
அட தாமரக்கா வாங்க. என்ன வீட்டு பக்கம் பக்கம் ஆளே காங்கல?
வா சரவணா, இப்பதான் வரியோ? எங்க சரவணா வர்றதுக்கு? வீட்டு வேலையே சரியா இருக்கு. எங்கிட்ட அலைய நகர முடியுது? எங்கேயும் நகர முடியல. சரி, இன்னைக்குதான் வேலை முடிஞ்சு அம்மாட்ட என்னன்ட்டு கேப்போன்ட்டு வந்தேன்.
அம்மா வந்து அப்பப்போ எட்டி பாத்துடுங்கக்கா. வீட்டுல யாரும் இல்லையா? அண்ணியும் அண்ணனும் இல்லையா? அம்மாக்கு என்னமோ ஒரு மாதிரியே இருக்கு. கொஞ்ச நாளா இருந்தாலும் அண்ணி நல்லா பழகிட்டாங்கல்ல, கூட இல்லாதது அவங்களுக்கு வருத்தமா இருக்கு. அதனால இனி 2 நாள் தான், நாளை கழிச்சு வந்துடுவேன்னு தான் சொல்லிச்சு அண்ணன். போன் போட்டான் அப்பத சொன்னான், நாளை கழிச்சு வந்துருவாங்க, நாளைக்கு ஏதோ மறு வீடா அவங்க, அதனால போயிட்டு நாளை கழிச்சு சாயந்தரம் வந்துருவேன்டான்னு போன் போட்டான். அது வரைக்கும் அம்மா வந்து அப்பப்போ எட்டி பாத்துடுங்க.
சரி சரவணா, வேலை வீட்டுல கொஞ்சம் அதிகம்ப்பா. வயசானது கிடக்கா, அதனால கொஞ்சம் வேலை அதிகம். அதான் வந்து எட்டி பார்க்க முடியல. சரி, அண்ணியெல்லாம் எப்படி இருக்காங்க? பரவாயில்லையா? வீட்டுக்கு வந்த மகாராணி?
அவங்களுக்கு என்ன, நல்ல தங்கமான குணம். அண்ணியும் மட்டும் இல்ல, அண்ணி குடும்பமும் எல்லாரும் நல்லவங்க.
அண்ணனுக்கு ஏத்த பொண்ணுதே அமைஞ்சிருக்கு.
சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வாரேன். என்ன, வீட்டுல சோறு வடிச்சு போட்டேன், குழம்பு அடுப்புல வச்சுட்டு வந்தேன், கொதிச்சிருக்கும். சரி போயிட்டு வரேன், சோறு சுட்டுக்கணும்ல. சரி சரவணா, அப்ப நான் போயிட்டு வரேனே, அப்புறம் நான் வாரேன். என்ன?
ஏம்மா சோகமாவே இருக்கிய? நீ 2 நாள்ல அண்ணி வந்துருவாங்க. அண்ணன் போன் போட்டான், நாளை கழிச்சு வந்துருவான். சரியா? அண்ணி தேடுதோ?
ஆமா ஆமா, எல்லாத்தையும் தேடத்தான் செய்யுது. இந்த நம்ம மாரிக்கு தரகர் ஒருத்தர் வந்தார்ல, அவருக்கு நம்பர் இருந்தா ஒரு போன் போடுன்னு. நாளைக்கு காலையில போன் போட்டு பூமாரிக்கு எதுவும் மாப்பிள்ளை எதுவும் இருக்கா என்னன்ட்டு கேட்டு வை, சரியா? வயசும் போயிட்டு இருக்குல்ல.
என்ன திடீர்னு பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க? என்னம்மா, அவ இப்பதானே படிச்சுட்டு இருக்கா. இதத்தான் அன்னைக்கே நான் அண்ணன் சொன்னேன், கல்யாணத்தை காலகாலத்துல கல்யாணத்தை முடிச்சு வைப்போன்ட்டு. அவனும் கேட்கல அவளும் கேட்கல. படிச்சுட்டு இருக்கா, படிச்சுட்டு இருக்க பிள்ளைக்கு என்ன கல்யாணம்? ஒரு ஒரு வருஷம் கூட போகட்டும், அப்புறம் பார்க்கலாம், அவசரப்படாதீங்க.
அவசரப்படுறதுக்கு இல்ல சரவணா, வயசு போயிட்டு இருக்குல்ல. பொட்ட பிள்ளைய எம்புட்டுனா வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியும்? அடுத்த உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும், நாலு என்ன பாருன்னு ஓடிடும். அதான் சொல்லி வச்சா எதுவும் நல்ல சம்மந்தம் இருந்தா கொண்டு வருவார்ல, அதான் அவரை பார்த்தாலோ இல்ல போன் போட்டோ சொல்லிடுனே.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அப்பதான் எங்க காங்கள வெளியே உட்காந்துருக்கு. இப்ப என்ன வெளியே உட்காரது ஒண்ணும் இல்ல, உள்ளே படுத்து படுத்து கிடக்குது. என்ன எதுவும் விசாரிச்சீங்களா? உடம்பு எதுவும் முடியல என்னன்னு கேட்டீங்களா?
ஆமாடா, ஏன் அத்தையை பத்தி நான் கேட்காம இருப்பேனா என்ன? இந்த பனி உழுகுல்ல, கார்த்திகை மாசம்ல, அவங்களுக்கு பனி நேரம் ஒத்துக்காது, அதான் உள்ள இருக்காங்க.
அப்பதான் சாப்பிட்டுச்சு இல்லாமா? சரி, நான் அப்பத்தா பாத்துட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வைங்க. அப்பத்தா, என்ன அப்பத்தா வீட்டுக்குள்ளேயே முடங்கி முடங்கி கிடக்க? என்ன உடம்பு இன்னும் சரியாகலையா? வாரியா ஹாஸ்பிட்டல் போய் ஊசியை போட்டு வருவோம்.
வேணாம் ஐயா, உடம்புக்கு என்ன நல்லா தான் இருக்கு. எப்பவுமே என்ன சீக்காளியா நானு? அதெல்லாம் சரியா போச்சு. பனி உழுதுல ஐயா, அதான் நமக்கு ஒத்துக்கிடாது, அதான் உள்ளேயே உட்காந்து கிடக்கேன்.
நீ எப்பவும் வெளியே உட்காந்தே இருந்து வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருப்ப. அதை பார்த்தாதான் மனசுக்கு ஒரு நிறைவா இருக்கும். காலையிலும் சரி சாயந்தரமும் சரி. இப்பெல்லாம் வெளியே உட்கார மாட்டேங்கியா, என்னவோ குறைஞ்சாப்புல இருக்குது, மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதான் கூப்பிட்டேன். சரி சரி, சாப்பிட்டே இல்ல, உடம்புக்கு ஒண்ணும் இல்ல?
என் பேரா, நீங்க எல்லாம் என் கிட்ட இருக்கும்போது எனக்கு என்ன செய்ய போகுது சொல்லு? ஒண்ணும் இல்லடா, நல்லா தான் இருக்கேன். அப்பதாக்கு என்ன? என்ன சரவணா, மாறி எதுவும் போன் போட்டானா? மறு வீடெல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? என்னைக்கு வாரேன் எதுவும் சொன்னானா? அவன் இல்லாத வீடு ஒரு மாதிரியா இருக்குன்னு. அவன்ட்டு இல்ல, வீட்டுல யாரும் ஒரு ஆள் இல்லாட்டாலும் ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
ஆமா பத்தா, போன் போட்டான். அவங்க சித்தி வீட்டுல நாளை மறுவீடு கூப்பிடுதாங்களாம். நாளை மறுவீடு முடிச்சுட்டு நாளைக்கு சாயந்தரம் கிளம்பி வரேன்னா நாளைக்கு சாயந்தரம் வந்துருவான். அவனுக்கே எங்க ஒரு மாதிரியா தான் இருக்குதான். ஏதோ மதன் இருக்கிறதுனால தெரியலையா. அம்மாக்கு என்னாச்சு? ஏதோ பூமாரிக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் வந்தாங்களா என்ன?
இல்லையடா, ஏன் யாரும் வரலையே? தாமரத்தையும் பேசிட்டு இருந்திருப்பா, ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாளா இருக்கும், அதான் ஏதாவது சொல்லியிருப்பா. என்னம்மா யாரையும் காங்கல? துளசி அக்கா அத்தானையெல்லாம் காணோம், வீடே அமைதியா இருக்கு.
வருவா வருவா, அங்க எதுவும் உள்ளதும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா இருக்கும். சரி, நம்ம ரொம்ப நேரம்லாம் இருக்க வேண்டாம், மறு வீட்டுக்கு சொல்லிட்டு போயிரும். என்ன, ஏன்னா நீ துணிமணிலாம் எடுக்கணும் பத்தியா, இங்க இருந்தே நேரம் ஆயிடக்கூடாது. என்ன பெரியமா, பெரியமா, துளசி அக்கா.
அடடடே, வாங்க வாங்க வாங்க. இப்பதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சாக்கும். ஆ, எங்கதான் போயிருக்கீங்க? ஒரு தெரு தள்ளி இருந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு இம்புட்டு நாள் என்ன? கல்யாணத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எட்டி பார்த்தேடா.
என்னக்கா நீ வேற, வீட்டுல பிள்ளைகளுக்கெல்லாம் லீவா, அதான் வீட்லயே கிடக்குதுங்க. நல்ல பொழுத வச்சு கொடுக்க வேணாம், காலேஜ் போய் தான் அறக்க பறக்க தின்னுட்டு ஓடுதுங்க. வீட்டுல இருந்து நல்லது வச்சு கொடுக்காண்டா. அதான் நான் வர முடியல, நானும் வரணும் வரணும்னு நினைச்சேன். சரி, துளசியும் மாப்பிள்ளையும் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காங்களா? <laughs> மறு வீட்டுக்கு சொல்லணும்ல, அதுக்கு தான் வந்தோம்.
ஓஹோ, மறு வீட்டுக்கு கூப்பிடதே வந்தாயோ? நானும் சும்மா தான் பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சேன். சரி உக்காரு.
அட இருக்கட்டு, நமக்குள்ள என்ன உட்காரதும் நிக்கிறதும் காப்பி குடிக்கிறதும். மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிடு, சொல்லிட்டு நாங்க போறோம். இனிதான் துணிமணி எல்லாம் எடுக்க போகணும், பலகாரம்லாம் வாங்கணும்ல. அதான் சரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோன்ட்டு வந்தோம்.
ஏன் வெஞ்சி தண்ணியை காலைல ஊத்திட்டு நிக்கிற? வா, காப்பி கீப்பி குடிச்சிட்டு போனா போதும். இப்பவுமே எங்க கடையெல்லாம் இருக்கும் 10 மணி வரை, எப்பவுமே ஒன்னும் அடைச்சும் போட மாட்டாங்க. வா வாடி, உன் தங்கச்சியை கூட்டு வரலையாக்கும்? லீவு தானே, வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல. அவளும் வந்து 3 நாள் ஆகுது என்னையோடி.
இல்ல பெரியம்மா, வரணும்னு தான் நினைச்சேன். அப்படியே நைட்டு படுக்கிறதுக்கே 2 மணி 3 மணி ஆயிருமா, காலையில எழுந்திரிக்க 12 மணி ஆயிருது. அப்படி இருந்து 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 அப்படியே மக்கு பிடிச்சிருது. அதான் ஒரு இடம் கிளம்ப முடியல. வர்றேன், இன்னும் 2 மாதம் லீவ் இருக்குது. அக்கா நாளைக்கு தானே போவா, நாளைக்கு வர்றேன்.
ச்சே, மொட்டை மாடியில நிலவு வெளிச்சம் எம்புட்டு அழகா இருக்குது. <laughs> துளசி இருந்தா எப்படி இருக்கும். துளசி, துளசி, இங்க கொஞ்சம் வாயேன். இந்த துளசியை கூப்பிட்டா வரவும் மாட்டா. எம்புட்டு நேரம் சொல்லியே 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் காங்களா பாரேன். வர வர ரொம்ப குளிர் விட்டு போச்சு போல. வரட்டு வரட்டு.
என்ன மாமா இந்நேரம் வந்து மாடியில நிக்கிய? கீழே சித்தியும் தங்கச்சியும் வந்திருக்கா. வாங்க, மறு வீடு கூப்பிட தான் வந்திருக்காங்க.
அவங்க வரதெல்லாம் இருக்கட்டும், வா இங்க, உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு பாப்போம்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? மனமும் இல்ல, பிரியாணி இல்ல. இப்போ வேற பூவா? ச்சே, பூ தான் தினமும் வாங்கி தரீங்களே, என்ன வாங்கியிருப்பீங்க தெரியலையே மாமா, சொல்லுங்க. ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சொல்லுங்க, தெரியல.
நீ என் பக்கத்துல வா சொல்றேன், வா. ஏன்?
ஹை, நைட்டி நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ப்ளூ கலர். எனக்கு பிடிச்ச கலர். இந்த கலர்ல என்கிட்ட நைட்டியே இல்லை. கிரீன்ல இருக்கு, ரெட் கலர்ல இருக்கு, பிளாக்ல கூட இருக்குது. ப்ளூ கலர் தான் எடுக்கணும் எடுக்கணும் ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன். <laughs> எடுத்துட்டு வந்துட்டீங்க. எனக்கு பிடிச்ச கலர்லாம் உங்களுக்கு தெரியுமா? <laughs> கொடுங்க.
என் பக்கத்துல வந்தாதான் தருவேன். 10 அடி தூரம் நின்னுட்டு நைட்டியை குடுண்டா தந்துருவோமாக்கும். பக்கத்துல வா துளசி.
பக்கத்துல வந்துட்டு இப்ப கொடுங்க.
என்ன நைட்டி பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. நைட்டி மட்டும் இல்லை, என் மாமாவையும் தான். பரவாயில்லையே மாமா, உங்களுக்கு இப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்ணக்கூட தெரியுமாக்கும்.
வேற என்னை என்ன நினைச்சுக்கிட்ட? சுடிதார் தான் வாங்கலான்ட்டு நினைச்சேன். அப்புறம் தான் பார்த்தேன், சரி நைட்டி வாங்கலாம், நைட்னா டெய்லி யூஸ் பண்ணிப்பேல.
நைட்டி எல்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன அங்கதான் நைட்டி போட முடியாதுல்ல மாமா. சரி, அம்மா வீட்டுக்கு வரனால போட்டுக்கிறேன். அம்மா வீட்லயே வச்சுட்டு போலாம்.
அப்படிலாம் இல்ல, உனக்கு விருப்பம்ட்டா அங்க போடு, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. அம்மா ஏதாவது சொல்லிச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். என்ன, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு தான் தண்ணி கொடுத்துன்னு போயிருவோம்ல, இல்லட்டா அங்க போய் போட்டுக்கோ. என்ன?
சரிங்க மாமா. தனியா போவோம்ல, அப்பமே போட்டுக்கிறேன்.
துளசி, அந்த நிலவை விட அழகா எனக்கு நீ தான் தெரியுத.
நல்ல பொய் பேச கூட ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்குது. ஆனா இந்த பொய் கூட அழகா தான் இருக்குது என் மாமா சொல்லும்போது. இந்த மாடியில இந்த நிலவு வெளிச்சத்துல நிக்கிறதுக்கு எம்புட்டு அழகா இருக்கு. என்ன மாமா? சே, கொஞ்சம் தான் சாப்பாடும் எடுத்துட்டு வந்திருப்பேன். என் மாமாக்கு என் கையாலேயே ஊட்டி விட்டுருப்பேன்.
இப்ப என்ன வம்பா போச்சு, போய் சாதம் எடுத்துட்டு வா, ஊட்டி விட்டுட்டா போச்சு, அம்புட்டு தானே.
மாமா, நம்ம எப்பவுமே இப்படி சந்தோஷமா இருக்கணும். என்ன மாமா, நமக்குள்ள எந்த சண்டையும் சச்சரவும் வரவே கூடாது.
லூசு, நமக்குள்ள ஏன் சண்டை வரப்போகுது? நீ என்னைய புரிஞ்சுக்கிட்ட, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன். நமக்குள்ள சண்டையெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. என்ன, அப்படி வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போய்க்கிட வேண்டியதுதான். என்ன நான் சொல்லுது?
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத.